இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ரெஸ்டாரன்ட் ஸ்டைல் channa masala எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது வந்து நீங்கள் சப்பாத்தி பூரியோட எல்லாமே வச்சு சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்கும். இனி நம்ம இந்த channa masala சாப்பிட்றதுக்கு ரெஸ்டாரண்ட்டுக்கு போகாமல் வீட்டிலையே ஈஸியாக இந்த மாதிரி சூப்பரான channa masala செய்யலாங்க. வாங்க நம்ம வந்து இந்த channa masala எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 200 கிராம் அளவுக்கு வெள்ளை சென்னாவை 8 மணி நேரம் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சு எடுத்துருக்காங்க. இந்த நல்லா ஊறி வந்த சென்னாவை தண்ணி வடிகட்டிட்டு இந்த கொண்டக்கடலையை வந்து நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம வந்து ஒரு பெரிய கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நீங்கள் சின்ன கிளாஸில் ஊற்றுறீங்கன்னா ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. சென்னா ஃபுல்லாக மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றக்கூடாது, அதை விட குறைவாக தண்ணி சேர்த்துட்டு கூட இந்த சென்னா வேகும்போது இது கூட வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி வச்சு ஒரு 5லேருந்து 6 விசில் வர விட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. சென்னா எந்த அளவுக்கு ஊறி வருதோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து நல்லா வெந்து வந்துடும். நீங்கள் வந்து ஒரு 5 மணி நேரம் தான் நல்லா ஊறி வந்திருக்குன்னா கூட எக்ஸ்ட்ரா ஒரு 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 6 விசில் விட்டு எடுத்திருக்கேன். சென்னா நல்லா சாஃப்டாக சூப்பராக வெந்து வந்துடுச்சு. இப்போது இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இந்த சென்னா மசாலாவுக்கு நம்ம வந்து மசாலா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கு நம்ம தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் எடுத்திருக்கேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காவை சேர்த்துருக்கேன். கூட ஒரு 6-7 முந்திரி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், கூட வந்து முக்கியமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கிரேவி வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நம்ம அரைக்க போகிற இந்த கிரேவிக்கான மசாலா வந்து எதுவுமே நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் இதே போல் செஞ்சு பாருங்கள். சென்னா கிரேவி வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் கிடைக்கும். இதை அரைக்கும் போது இது கூடவே ஒரு 10-12 வந்து சென்னாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த மாதிரி நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு அந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த விழுது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக இந்த சென்னா கிரேவி இன்னமும் நல்லா கொஞ்சம் திக்காக கிரேவியாக கொடுக்கறதுக்கு நல்லா ஒரு 2 தக்காளியை வந்து கட் பண்ணிவிட்டு அதே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சிட்டு இதுவும் ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ இந்த channa masala செய்கிறதுக்கு கடாய் ஒன்று சூடுபடுத்திக்கோங்க. ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துட்டு கூட 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா கலர் மாற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ லேசாக வெங்காயமோட கலர் வந்து மாற ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நமக்கு வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. அடுத்ததாக 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூட நம்ம அரைச்ச தேங்காய், முந்திரி, கசகசா விழுது சேர்த்துக்கலாங்க. இது கூடவே சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்ததாக இந்த மசாலா வதங்கி வரத்துக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க.
ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் அடுப்பை வந்து சிம்மில் வச்சு நல்லா அந்த கிரேவி வந்து கலர் மாற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம மசாலா பொடி எல்லாமே சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கூட 1 ஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு இந்த மசாலா எல்லாமே ஒன்றா சேர்ந்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கி எண்ணெய் விட்டு பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா சிம்மில் வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது மசாலா தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. கூட அரைச்ச தக்காளி விழுதும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒன்றா எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி விழுது சேர்க்கும்போது நமக்கு வந்து கிரேவி வந்து நல்ல ஒரு திக்கும் டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போது தக்காளியும் சேர்த்து நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. வேக வச்ச சென்னாவை சேர்த்துக்கலாம். சென்னாவை மசாலாவோடு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். சென்னால நல்லா மசாலா வந்து நல்லா இறங்கணுங்க. அதுக்காக நம்ம வந்து நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கலாம். அடுப்பை வந்து மீடியமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கோங்க. ஒரு 2-3 நிமிஷம் வந்து நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. இப்போ சென்னால வந்து நல்லா மசாலா வந்து நல்லா உள்ளே இறங்குறதுக்கு நம்ம வந்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். அடுப்பை வந்து மீடியம்லேயே இருக்கட்டும். இதை வந்து ஒரு 2 நிமிஷம் வேக வச்சு எடுத்திங்கன்னா நல்ல மசாலா எல்லாமே சென்னால இறங்கி இருக்கும். இப்போ இது ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சென்னா வேக வச்ச தண்ணியே சேர்த்துக்கலாங்க. நமக்கு வந்து கொஞ்சமாக தான் இருக்குது. அந்த தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் நமக்கு வந்து தண்ணி எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கேற்ற அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து எவ்வளோ திக்காக வேணுமோ அதுக்கேற்ற அளவு வந்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ கிரேவியில் உப்பு காரம் எல்லாமே சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சரியாக இருந்தால் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா எண்ணெய் விட்டு மேலே வந்து பிரிஞ்சு வந்துடுச்சு. கிரேவியும் நல்லா திக்காக வந்துடுச்சுங்க. நல்ல சூப்பர் டேஸ்டியான ரெஸ்டாரன்ட் ஸ்டைல் chana masala சூப்பராக நம்ம அட்டகாசமாக ரெடி பண்ணியாச்சு. இப்போது கடைசியாக நம்ம வந்து கொத்தமல்லி இலை சேர்த்து நல்லா கலந்துட்டு நல்லா சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லியோட கூட நீங்கள் வந்து பரிமாறிக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளில் நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இனி இந்த ரெஸ்டாரன்ட் ஸ்டைல் chana masala சாப்பிட்றதுக்கு நம்ம வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு போகாமல் வீட்லேயே ஈஸியாக இதே மாதிரி இதே அளவுகளில் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு லைக் கொடுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா gomathi food channel subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.